பாரத பிரதமர் மோடி அவர்களோட அமெரிக்க பயணம் இந்தியா மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த உலகமும் எதிர்பார்க்குது. ஏன் அப்படின்னா ட்ரம்ப் பதவியேற்றது முதல் வெளிநாட்டு தலைவர். அதே மாதிரி ட்ரம்ப்போட அடிப்படை கொள்கைகள், அடிப்படை சவால் இதெல்லாம் தகர்த்து எறிஞ்சு சுக்குநூறு ஆக்குவேன் அப்படின்னு சபதம் போட்டு வந்த ட்ரம்ப்புக்கு பல இடங்கள்ல இந்தியா தான் நிற்கிது. என்ன அப்படின்னா அவர் சேலஞ்ச் பண்ணக்கூடிய டி டாலரேஷன் இந்தியா தான் நிற்கிது, பிரிக்ஸு இந்தியா தான் நிற்கிது, அதே மாதிரி இந்த டாக்ஸ் விவகாரத்துல இந்தியா தான் நிற்கிது. இந்த மாதிரி பல விஷயங்களும் இந்தியா தான் முதல் டார்கெட் அப்படிங்கிற மாதிரியே இருக்கும். ஆனா இந்தியா முதல் டார்கெட் இல்லை. அதாவது நண்பனை அடிக்கிறதுக்கும் எதிரி அடிக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. அந்த வித்தியாசம் தெரியாத தக்கூரிகளுக்கு நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஆனா அந்த வித்தியாசம் தெரியுது தெரியலைங்கெல்லாம் ரெண்டாவதுடா. இப்ப நேரடியா இந்தியா எடுத்த மைலேஜை செதறுது பாரு நீங்கெல்லாம் அப்படிங்கிற மாதிரி தான் சம்பவம் பண்ணி வச்சிருக்கோம். காரணம் என்ன அப்படின்னா தடைகள், அதாவது வர்த்தக தடைகள்ங்கிறது வேற. அதே மாதிரி இப்ப ட்ரம்ப் கையில் எடுக்கிறக்கூடிய டாரிஃப் வார் அப்படிங்கிறது வேற. இந்த டாரிஃப் வார்ல இந்தியா சிக்குமா அப்படின்னு கேட்டா இந்தியான்னு பர்டிகுலரா அவர் மீன் பண்ணல, ஒட்டுமொத்த உலகத்தையும் மீன் பண்றார். எனக்கு என்னவோ அதே உனக்கு அப்படின்னு. நாடு சார்ந்து பார்க்கும்போது ஓகே தான். ஆனா அதுல ஒரு படி இறங்கி பார்க்கணும். ஏன் அப்படின்னா இந்தியா அமெரிக்கா கிட்ட இருந்து குண்டூசி வாங்கல, நிறைய ஆடம்பர பொருட்கள் தான் இறக்குறோம். ஆடம்பர பொருட்களுக்கான ஸ்டாண்டர்டு இந்தியாவில் என்ன அப்படிங்கிற ஒரு கணக்கு இருக்கு. இதெல்லாம் அவர்களுக்குள்ள பேசிக்குவார்கள். ஏன் அப்படின்னா இங்கே குண்டூசிக்கு ஒன்று, ஆடம்பர பொருளுக்கு வேற விதமான டாக்ஸு, இந்த மாதிரி ஜோன் பிரிச்சிருக்கோம். இங்கே எல்லாரும் பணக்காரர்கள் இல்லை, ஏகப்பட்ட செக்மெண்ட் இருக்கு. இந்த மாதிரி பல விஷயத்தை பொறுத்து தான் நம்ம அமெரிக்காவுக்கு டாக்ஸ் போடுறோம். குருட்டாம்போக்கில் சீனாவுக்கு போடுற மாதிரி கிடையாது. அதனால நம்ம கூட இந்த டாக்ஸ் வாரே கிடையாது. இந்த டாரிஃபை பற்றி பேசும்போது இந்த ஒரு சாஃப்ட் ஜோன்ல நின்று தான் ரெண்டு நாடுகளும் பேசப்போகுது. சீனா மற்ற நாடுகள்லாம் வேற, கதையே வேற. அந்த கதையே வேறங்கிறனால தான் கனடா, மெக்சிகோ, சீனா போன்ற நாடுகளுக்கு டம்மு டம்முன்னு டாரிஃபை தூக்கி தலையில போட்டு பேச்சுவார்த்தைக்கு வாடா அப்படின்னு சொன்னாரே ஒழிய மற்ற நாடுகளுக்கு டாரிஃபை தூக்கி டம்முன்னு போட்டு பேச்சுவார்த்தைக்கு வாடான்னு சொல்லவே இல்லை. இதுல இருந்தே நம்ம எவ்வளவு தூரம் மைலேஜ் எடுக்க முடியும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். இப்ப பயணத்தின் போது ஏற்கனவே 2-3 விஷயங்களை சாதிச்சோம். அதை விரிவா இருக்கணும் 2 காணொலிகளா போட்டிருக்கோம். இப்ப இராணுவ ரீதியான விஷயங்கள், இராணுவ ரீதியா F-35க்கு கெஞ்சாத பெரிய நாடுகளே கிடையாது. எனக்கு வி உனக்கு வி அப்படின்னு. அதுக்காக பல டீலிங்கும் வளைகுடா நாடுகள்லாம் போட்டு F-35 உள்ளுக்குள்ள கொண்டு வரக்கூடிய ஒரு முக்கியமான ஃபைட்டர் ஜெட். ஏற்கனவே நம்ம கிட்ட ரஃபேல் இருக்கு. அதே மாதிரி ரஷ்யாவோட போர் விமானங்கள் இருக்கு. பிரான்ஸ், ரஷ்யா, அடுத்து அமெரிக்காவோட F-35 உள்ளுக்குள்ள வந்ததுக்கப்புறம் நம்மளோட 3 டிஃபென்ஸ்ல மிகவும் ஆளுமையா இருக்கக்கூடிய 3 பேர்கிட்டையும் நம்ம தொடர்புல இருக்க போறோம். அப்ப ஒரு யுத்த காலம் அப்படின்னு வந்துட்டா நமக்கு ஏகப்பட்ட ஆப்ஷன் இருக்கு. ஏகப்பட்ட ஆப்ஷன் இருக்கு. வெளியில இருந்து ஈஸியா நம்மளால உள்ளுக்குள்ள பொருட்களை கொண்டு வர முடியும். இது ஃபர்ஸ்ட் நமக்கு நம்ம கிட்ட இருக்கக்கூடிய லெவலை, லிவரேஜை அதிகப்படுத்துறோம். எதுல? இந்த மாதிரி மல்டிபிள் லொக்கேஷன்ல இருந்து எங்களால டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட்டை உள்ளுக்குள்ள கொண்டு வர முடியும் அப்படிங்கிறதான். இன்னைக்கு என்ன அக்ரிமெண்ட்டோ யுத்த காலங்கள்ல அதே எக்யூப்மெண்ட்டை உள்ள வரும் தேவை கிடையாது. அன்னைக்கு என்ன நமக்கு தேவையோ சட்டுன்னு போய் வாங்கிட்டு வந்துடலாம், ஏற்கனவே தொடர்புல இருக்கிறனால. இது ஒரு பெரிய பெனிஃபிட் தான். F-35 பொறுத்த வரையும் லூசு பயல்களா அவன் பறந்துகிட்டு இருக்கும்போதே ஆஃப் பண்ணி விட்டானா முடிஞ்சு போச்சு ஜோலி அப்படிங்கிற ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. ஏன் அப்படின்னா இவர்களை மீறி நம்மளால F-35 எடுத்து ஓட்ட முடியாது. அம்புட்டு கண்ட்ரோலும் அங்கதான் இருக்கு. அது நமக்கு மட்டும் இல்லை, எல்லா பயல்களுக்கும் அதே தியரி தான். ஆனா அதை வாங்கி தான் வச்சிருக்கார்கள், வாங்கி தான் மைலேஜ் எடுத்துக்கிட்டு இருக்கார்கள், எடுக்க முடியுங்கிற நம்பிக்கை எல்லாமே இருக்கு. நமக்கும் அதே தான், அவனுங்களை மீறி நம்மளால செயல்பட முடியாது அப்படிங்கிற ஒரு தோற்றம் இப்ப வரையும் இருக்கு. அதை உடைக்கிறோமா என்னங்கிறத வரும் நேரங்கள்ல 2 நிமிஷம் கழிச்சு பார்ப்போம். அப்படி இருக்கும்போது F-35ல இன்னொரு பிரச்சனையும் இருக்கு. ஹை மெயின்டெனன்ஸ் காஸ்ட், பிச்சு எரிஞ்சிரும் அப்படிங்கிற மாதிரி தான். ஆனா இந்த ஹை மெயின்டெனன்ஸ் காஸ்டை நம்ம கொடுத்து தான் ஆகணும். ஏன் அப்படின்னா உலகம் விரும்பியோ விரும்பலாமையோ இல்லை எதிர்பார்த்தோ எதிர்பார்க்காமையோ ஒரு யுத்த சூழ்நிலையில சுத்திக்கிட்டே தான் இருக்கு. ட்ரம்ப் வந்து தடுத்தார் அப்படின்னாலும் 4 வருஷத்துக்கு கழிச்சு என்ன மாதிரி நிலைமை மாறும் ஒரு பயலுக்கும் தெரியாது. ட்ரம்ப் அம்புட்டையும் தடுத்து விட்டு கடைசியில சீனாவை நோக்கி பாஞ்சாரு அப்படின்னா யுத்தம் நம்ம அருகாமையில் நடக்கும். எல்லாரும் ட்ரம்ப்பையே ஃபோக்கஸ் பண்றாங்க, நம்மளை பண்ண மாட்டேறாங்க அப்படின்னு ஒரு ஈகோ கிளாஷ் ஆகி சீன அதிபர் ஷி ஜின்பிங் தன்னோட கோர முகத்தை காட்டுவோம் அப்படின்னு சொல்லி படையெடுத்தாலும் நம்மளும் யுத்தத்தை சந்திச்சுதான் ஆகணும். அப்பெல்லாம் இப்படிப்பட்ட ஃபைட்டர் ஜெட்லாம் இருக்கிறது நமக்கு கூடுதலான மைலேஜ், எக்ஸ்பென்சிவ் பண்ணி தான் ஆகணும், வேற வழியே இல்லை. பாதுகாப்புக்காக BMW குண்டு துளைக்காத வாகனம் இந்த மாதிரி இறக்குற மாதிரி இதையும் செஞ்சுதான் ஆகணும். ஆனால் இராணுவம் தான் இறுதி முடிவு எடுக்க போகுது, அது தனி கதை. இதை காட்டிலும் எஃபெக்டிவா உள்ளூர்லேயே நான் செஞ்சு தந்துடுறேன் அப்படின்னு இந்திய நிறுவனங்கள் சொன்னாலும் தனிக்கதை. பட் நம்ம கிட்ட ஒரு ஆப்ஷன் வந்துருச்சு. பிடிக்குதோ பிடிக்கலையோ அண்ணன் அமெரிக்கா தான், பிடிக்குதோ பிடிக்கலையோ F-35க்குன்னு ஒரு மைலேஜ் இருக்கு. அது இப்ப நம்ம கைகளுக்குள்ள நிக்குது. இதுவே எதிரிகளுக்கு மிகப்பெரிய ஒரு மிரட்டல் சவாலா மாறி போயிடும். ஏன் அப்படின்னா F-35 தராங்க, அப்ப போர்க்காலங்கள்ல கூடுதலா என்ன வேணாலும் செய்வாங்கிற ஒரு தோற்றம் வந்துடும். இந்தியா அமெரிக்கா கிட்ட காசும் கொடுத்துரும். அப்ப கட்டாயம் வண்டி ஓடிரும், யுத்த காலங்கள்ல சிரமத்துக்கு ஆளாவோம் அப்படிங்கிற பயம் சீனாவுக்கு வந்துடும். பாகிஸ்தான் புதஞ்சே போயிருவேன், அதே தனி கதை.
அடுத்ததாக இந்த பர்டிகுலரா டிஃபென்ஸ் ரீதியில இந்தியா செய்யக்கூடிய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, எதை வேணாலும் வாங்கிக்கிறோம். அதாவது எங்களுக்கு தேவை உங்ககிட்ட இருந்தா வாங்கிக்குவோம். ஆனா அதை எங்க நாட்டுல செய்யணும், அதான் மெயின் கண்டிஷன். அடுத்து டெக்னாலஜி டிரான்ஸ்ஃபர் பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற ரெண்டும் ஒரே கிளாஸ்ல வந்துடும். 1 2, அதனால 1 பாயிண்ட் எடுத்துக்கிறோம், 2 பாயிண்ட்டை விட்டுருவோம் அப்படிங்கிற பேச்சுக்கே இந்தியா இடம் தரதில்லை. ரெண்டுமே ஒரே கிளாஸ்க்குள்ள ஒரே பாயிண்ட்டுக்குள்ள தான் நிற்கிதுன்ட்டு சிம்பிளா போயிடுறோம். அப்படி பார்க்கும்போது அமெரிக்காவோட F-35, javelin போன்ற ஆயுதங்களுக்கெல்லாம் நம்ம அடி போட்டிருக்கோம். இது எல்லாத்துக்கும் டெக்னாலஜி ஷேரிங் அப்படின்னு வந்துச்சுன்னா எங்க போய் இந்தியா நிற்கும்? கேட்கவே வேண்டாம். டிஃபென்ஸ்ல பெரிய அளவுல நிற்போம். ஆனால் F-35 javelin பொதுவாகவே டிஃபென்ஸ்ல அமெரிக்காவோட ஸ்பெண்டிங் அப்படிங்கிறது ஜாஸ்தி. அவர்களோட R&Dக்கு அவர்கள் ஸ்பெண்ட் பண்றதும், அதுக்கப்புறம் கல்லா கட்டுறதுலாம் தனிக்கதை. ஆனால் ஸ்பெண்டிங்கும் அதுக்கான தொடர் முயற்சிகளும் ரொம்ப ஜாஸ்தி. எல்லாத்தையும் செஞ்சு ஏறக்குறைய 100 வருஷம் 200 வருஷத்தை டெவலப் பண்ணி நம்ம கையில கொடுப்பாங்களா அப்படின்னு கேட்டா கொடுக்க மாட்டாங்க. ஆனா இப்ப சமகாலத்துல என்ன நடக்குதுன்னு பார்க்கணும். அமெரிக்காவோட நீர்மூழ்கி டெக்னாலஜியை ஒரு பயலுக்கும் தந்ததில்லை. ஆனா இப்ப ஆஸ்திரேலியா கிடைச்சிச்சுல. எதுக்கு? சீனாவை எதிர்க்கணும் அப்படிங்கறக்காக ஆஸ்திரேலியாவுக்கு சப்மரைன் டெக்னாலஜியை அவர்கள் ஷேர் பண்ண தயாராயிட்டார்கள். ஆஸ்திரேலியாவுக்கு ஷேர் பண்றவர்கள் அடுத்து ஜப்பானுக்கும் ஷேர் பண்ண தயங்க மாட்டார்கள்னு தோற்றம் வந்துச்சு. இன்னும் இதுவரை ஜப்பானுக்கு ஷேர் பண்ணல. ஆனா ஆஸ்திரேலியாவுக்கு ஷேர் பண்ணனால பிரான்ஸ் எல்லாம் கொந்தளிப்பு போச்சு. அதுக்கப்புறம் பிரான்ஸ், அமெரிக்கா, ஆஸ்திரேலியான்னு வம்பே வந்துச்சு. பிரான்ஸ் நேரடியாக அமெரிக்காவை எதிர்க்கவும் செஞ்சுச்சு. எல்லாத்தையும் சரி கட்டினாங்க. ஆனா டெக்னாலஜி ஷேரிங்ல இருந்து பின்வாங்கவே இல்லை. அப்ப நம்மள கூடயும் டெக்னாலஜி ஷேரிங் ஏதோ ஒரு செக்மெண்ட்டுக்குள்ள வந்தே தீரும். முடிஞ்சு போச்சா? டிஃபென்ஸ் ரீதியில நம்ம பெரிய இடத்துக்குள்ள போகலாம். அதே மாதிரி பெரிய அளவுல ட்ரம்ப் டாரிஃப் வார கிரியேட் பண்ண மாதிரி ரெசிபோக்கில் கிரியேட் பண்ணி விட்டுருக்கார். இதன் மூலியமாகவும் இந்தியாவுக்கு ஆதாயம் தான் வரும். ஏன் அப்படின்னா இப்ப அங்கிருந்து இங்க வர பொருட்களோட கம்பேர் பண்ண முடியாது அப்படின்னாலும் இங்க இருந்து சின்ன பொருட்கள் அதிகமா நம்மளால அமெரிக்காவுக்குள்ள கொண்டு செல்ல முடியும். இப்படி செல்ல செல்ல அது பெருசாகவும் மாறும். இப்போதைக்கு சின்ன யூனிட்டா தெரியும். ரெசிபோர்க்கல்ல அவங்களுக்கு தான்ப்பா பெனிஃபிட், நமக்கு பெனிஃபிட் இல்லை. முதல்ல அந்த ஜோனுக்குள்ள போக முடியுமாடா அவங்களால அப்படின்னு பேசுறதுக்கு உள்ளூர்ல 1000 பேர் இருப்பார்கள், இருந்து தொலையட்டும். இது தெரிஞ்ச விஷயம் தானே. ஆனா இப்ப இமீடியட்டாவே அமெரிக்காவுக்கு நம்மளால ஏகப்பட்ட டிஃபென்ஸ் சார்ந்தே கொடுத்துக்கிட்டு இருக்கோம், கொடுக்க முடியும். வருங்காலங்கள்ல அதை இன்க்ரீஸ் பண்ண முடியும். இது தெளிவான ஒரு ரோட் மேப்குள்ள நம்மளை கொண்டு போயிடும். அதனால ஆட்டோமேட்டிக்கா பெரிய அளவு வர்த்தகம் இப்ப இருக்கிறத காட்டிலும் பல மடங்கு உயரும். அப்படி உயர்றது உயர்ந்துகிட்டே இருக்கும். ஏன்னா அவர்கள் மெல்ல மெல்ல சீனாவை ஜீரோ ரேஞ்சுக்கு கழட்டி விட்டுருவார்கள். அப்ப ஆட்டோமேட்டிக்கா எல்லா இடத்துலையும் நமக்கு பிளட்ஜ் ஆகும். இதுல எதுவும் பேக் ஃபயர் இருக்குமா அப்படின்னு கேட்டா விளையாடுறது அன்னை அமெரிக்காவோட கேர்ஃபுல்லாவே விளையாண்டுக்கணும் கடைசி வரை. அப்பதான் முழு மைலேஜ் எடுத்துட்டு நம்ம கொடி பறக்கும்.
அதுக்கடுத்து இதனால எப்படி ஒரு ரியாக்ஷனுக்கு ஆப்போசிட் ரியாக்ஷன் இருக்கும். அன்னை அமெரிக்கா கூட இங்க பேச்சுவார்த்தை ஓடுச்சு அப்படின்னா ரஷ்யா ஏதாச்சும் செய்யும். ரஷ்யா என்னெல்லாம் செய்ய வாய்ப்பு இருக்கு அப்படின்னா, டிஃபென்ஸ் ரீதியில ஏற்கனவே ரஷ்யாவோட டிபெண்டன்ஸை நம்ம குறைச்சிட்டோம். அதனால இப்ப அன்னை அமெரிக்கா கிட்ட போறனால ரஷ்யாவுக்கு கோபம் வந்துருமா அப்படின்னு பேச முடியாது. ஏன்னா அங்கேருந்து குறைச்சி பிரான்ஸ், இஸ்ரேல் போன்ற அமெரிக்காலாம் லிஸ்ட்டுக்குள்ள கொண்டு வந்துட்டோம். இப்படி கொண்டு வந்தனால உங்க ரஷ்யாவுக்கு கோபம் வரும் அப்படிங்கிறது கிடையாது. ஏன் ரஷ்யா நல்லவர்களா அப்படின்னு கேட்டா அந்த கான்செப்டுக்கே போக தேவையில்ல. அதே மாதிரி அங்கேருந்து குறைச்சு நம்ம கிட்ட கொடுத்துட்டான், அதனால நம்ம இவன் கூட நட்பா இருப்போம்னு இந்த 4 பயல்களும் சொல்ல போறது கிடையாது. இன்னமும் கூட்டி கொடு, அங்கேருந்து இன்னமும் பர்சன்டேஜை கில் பண்ணி எடுத்துக்க தான் பார்ப்பார்கள். இந்த எல்லாருக்கும் இந்த 5 பேருக்குமே மெயின் பிளேயருங்கிறனால 5 பேரை கோட் பண்றோம். இந்த 5 பேருக்குமே நம்ம சொல்றது எல்லாமே ஒரு காலகட்டத்துக்கு தான், அதுக்கப்புறம் இதுவும் கிடைக்காது. ஏன்னா முற்றிலும் உள்நாட்டு தயாரிப்பு அப்படிங்கிறத நோக்கி போறோம் பாரு அப்படின்ட்டு எங்க உங்களோட பர்சன்டேஜை பூரா கூட்டி பாரு, இன்னமும் 100க்கு பல பர்சன்டேஜ் குறையும். அது பூரா எங்க வாங்காம வச்சிருக்கோமா, இல்ல அந்த ஜோனுக்கு ரிட்டைன்மெண்ட் கொடுத்துட்டோமா, அது பூரா இங்கேயே செய்யறோம்டா, நாங்களே செய்யறோம்டா அப்படின்னு கை காட்டுறோம். அதனால ஆட்டோமேட்டிக்கா ரஷ்யா கிட்ட பேக் ஃபயர் வர வாய்ப்பு இல்லை. அதாவது ரஷ்யா இதுக்காக நம்மளை விட்டு போக போறது கிடையாது. ஆனா சின்ன புல் பேக் அந்த இடத்துல அப்ளை ஆகுமா அப்படின்னு கேட்டா அதெல்லாம் அப்ளை ஆகாது பெருசா. காரணம் என்ன அப்படின்னா, பெரிய அளவுல அமெரிக்காவோட இதுக்கு முன்னாடியே உரச ஆரம்பிச்சிட்டோம். எப்ப ட்ரம்ப்போட முதல் ரவுண்ட்ல இந்தியா உரச ஆரம்பிச்சிச்சு. அப்ப ரஷ்யா ஒரு வேலையை பார்த்துச்சு. என்ன அப்படின்னா, சோவியத் யூனியன் இருக்கும்போது பாகிஸ்தானுக்கு இராணுவ ரீதியா நிறைய சப்ளை பண்ணார்கள். அங்கிருந்து பாகிஸ்தான் வாங்கி தொலைச்சான். அதே மாதிரி கச்சா எண்ணெய் அது இதுன்னு வாங்கி தொலைச்சான். எல்லாத்தையும் வாங்கி தொலைச்சேன், காசு தரல, முன்ன பின்ன தான் தந்துக்கிட்டு இருந்தான். சோவியத் யூனியன் உடஞ்சதுக்கு அப்புறம் அந்த காசை நான் தரமாட்டேன்டா, நான் பில் பண்ணது ஏன் இன்வாய்ஸ்ல சோவியத் யூனியன் இருக்கு, இப்ப சோவியத் யூனியனே இல்லை, ரஷ்யாவுக்கு காசு தர வேண்டியதே இல்லை, உடஞ்சு போன உக்ரைன் கிக்ரைன் ஒரு பயலுக்கு தரதில்லை அப்படின்னு சொல்லி கையை தூக்கிட்டாங்க. அந்த ஒரு பர்டிகுலர் அமௌண்ட் அப்படியே இருந்துச்சு. இப்ப சமீப நாட்கள்ல ரஷ்ய அதிபர் புட்டினே தான் அந்த அமௌண்ட் வேணாம் அப்படின்னு கேன்சல் பண்ணி விட்டார். இது எதற்கு அப்படின்னா, இந்திய அமெரிக்க உறவுகளுக்கு இந்த சைடு நான் போறேன் அப்படிங்கிறது. அந்த சைடு போய் குழியில் தான் விழுகணும்னு அவருக்கும் தெரியும், இருந்தாலும் செஞ்சாரு. செஞ்சு எவ்வளவோ வருஷம் கடந்து போச்சு. அப்படி செஞ்ச மனுஷன் பாகிஸ்தானுக்கு டிஸ்கவுண்ட்ல ஆயில் தந்தாரா? இல்ல. கூட்டு பயிற்சியை தாண்டி ஒன்றும் நடக்கலை அப்படிங்கிறதான். இந்த மாதிரி சின்ன சின்ன தமாஷ்கள் நடக்கும், பெரிய அளவு டிராமாக்கள் கூட நடத்த முடியாது. டிராமாக்களே நடத்த முடியலைங்கும் போது ட்ரெய்லரோ பிக்சரோ ரிலீஸு அப்படிங்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறதான் இந்தியா டிஃபென்ஸ் ரீதியா ஒரு சாலிடான மைலேஜை இந்த பயணத்துல எடுத்திருக்கு அப்படிங்கிறதா யதார்த்தமான உண்மை. நன்றி, வணக்கம்.